ஷம்சுதீன் மற்றும் சத்தார் கான் குவைத்திலிருந்து கேட்குறாங்க. நான் குவைத்தில் பணிபுரிகிறேன். எனக்கு சம்பளமாக கிடைக்கும் பணத்தை நான் வங்கி மூலமாக நாட்டிற்கு அனுப்பினால் அதற்கு அனுப்பும் கமிஷனாக 1.250 ஃபில்ஸ் 343 ரூபாய் பிடித்துக் கொள்கிறார்கள். அதல்லாமல் நெட் ரேட்டை விட 1 ரூபாய் அல்லது 75 பைசா கம்மியாக அனுப்புகிறார்கள். உதாரணம், குவைத் ஒரு தினார் இந்திய மதிப்பு 250 ரூபாய் என்றால் 249 அல்லது 249.50 பைசா விகிதம் அனுப்புகிறார்கள். இதே பணத்தை உண்டியல் மூலமாக அனுப்பினால் அவர்கள் பணம் அனுப்புவதற்கான கமிஷன் பெறுவதில்லை. அதல்லாமல் குவைத்து ஒரு தினார் 250 ரூபாய் என்றால் இவர்கள் 251 அல்லது 252 அனுப்புகிறார்கள். இது வட்டியில் சேருமா? நெட் ரேட் 250 என்ற போது இவர்கள் இதைவிட அதிகமாக அனுப்புகிறார்கள். இது வட்டியாகுமா என்பதை விளக்கவும் சொல்லி கேட்குறாங்க. இது வட்டியில் வர வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால், நீங்கள் இந்த விஷயத்தை வேற ஏதாவது ஒன்னோடு பொருத்தி பாருங்க. ஒரு பொருளை ஒரு கைமாத்துறீங்க, அதுக்கு பெறக்கூடிய பணம் என்ன? ஒரு பொருளை வாங்குறீங்க அல்லது ஒரு பொருளை கொடுக்குறீங்க, அதுக்காக வேண்டி நடைபெறக்கூடிய அந்த டிரான்சாக்ஷன்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு கடை வச்சிருக்கிறாங்க. ஒரு கடைக்காரர்கிட்ட போய் கேட்டா நான் கொண்டு கொடுக்குற பணத்துக்கு பொருளுக்கு அவர் 100 ரூபா கொடுக்குறாரு, இன்னொருத்தர் 102 ரூபா கொடுக்குறாரு. இப்போ இந்த 102 ரூபா கொடுத்ததுனால இதை வட்டி பெட்டியில் நம்ம சேர்ப்போமா? அதுக்கு அரசு நிர்ணயிச்சது அப்படி உள்ளது. 1008 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்தாலும் கூட ஒரு பொருளை நான் கொடுக்குறேன், அதுக்கு பிரதிபலனா அவர் திரும்ப தர்ற எனக்கு பணம் வந்து ஒருத்தர் 100 ரூபா, இன்னொருத்தர் 101 ரூபா. எங்க அதிகமாக பணம் கிடைக்குதோ நியாயமா, ரெண்டுமே மார்க் அடிப்படையில் ஹலாலானதுதான். அவர் ஏதோ ஒரு வகையில அவர் தன்னுடைய லாபத்தை குறைத்து கொண்டு இந்த பைசா நமக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படி தானே புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி தான் இங்கேயும் இது செய்யும், இது கூடுமா கூடாதா, சரியா தப்பா, அரசு சிக்கல் என்ன, அது தனியா வச்சிருங்க. மார்க் அடிப்படையில் இந்த மாதிரி வங்கி இடத்துலையும் ஒரு தனிநபர் இடத்துலையும் கொடுக்கும் பொழுது யார் அதிகம் தர்றாங்களோ அவங்கள தேடி போறது வட்டியில வருமானு கேட்டா அது வட்டியில் வராது. மார்க் அடிப்படையில் அதுல எந்த குற்றமும் இல்லை.